சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம ஜானகி மாட்டுங்க யதார்த்தமாக எல்லா வேலையும் முடிஞ்சாச்சு. ரகுராம் கிட்ட என்ன பேசி புரிய வைக்க போகிறோன்னே தெரியலங்கிற மாதிரி யதார்த்தமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. மாயா வந்து ஒரு பக்கம் திங்க் பண்ணுறாங்க, நம்ம ஃப்ரெண்டுக்கு நடந்த விஷயம் தனாக்கு நடக்கக்கூடாது. இந்த விஷயத்தை வந்து தனாக்கு கூடிய சீக்கிரம் புரிய வைக்கணும். அவள் யதார்த்தமாக பேசினாலாம் நம்ப மாட்டா. வீடியோ ஆதாரம் மட்டும்தான் வந்து இருக்கணும். கார்த்திகிட்ட ஆல்ரெடி வந்து எத்தனை பேர் வந்து பிரச்சனைகள்லாம் மாட்டியிருக்காங்கன்னு தெரில. சரி, நம்ம ஏதாவது ஒரு ஃபோன் நம்பர் வந்து ட்ரை பண்ணி பேசுவோம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாயா வந்து ரகசியமாக வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அந்த இடத்துல நான் வித்யா பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி கார்த்திகிட்ட வந்து ஃபோன் அடித்து பேசுகிறாங்க. என்னது வித்யாவா? என்ன சார் நீங்கள் கூட எனக்கு பேட்மிண்டன்லாம் வந்து ட்ரைனிங் பண்ணி கொடுத்துருக்கீங்களே, உங்கள் அளவுக்கு யாரும் வந்து இவ்வளோ சூப்பராக வந்து ட்ரெயின் பண்ணதே இல்லை அப்படின்னு சொல்லி பேசணுன்னு வந்து கார்த்திக் ஒன்றும் புரியல. யாரா அந்த வித்யா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, என்னங்க நீங்கள் என்ன மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு கூட உங்களை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருக்கேனே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, அப்படியா, சரி சரி, அப்போனா எனக்கும் தெரிஞ்சிருக்கும், திடீர்னு வந்து ஃபோனில் வந்து பேசுகிறதுனால வாய்ஸ் வந்து சரியாக தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இத்தனை நாளாக இது இவ்வளோ தான் நீங்கள் என்ன கவனிச்சிங்களான்னு சொல்லி மாயா வந்து ரொம்ப வந்து அஸ்கி வாய்ஸில் வந்து ஐஸ் வச்சு பேசிக்கிட்டே இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து ஜானகி வந்து கேட்குறாங்க. யார்கிட்ட இப்படி சிரித்து சிரித்து பேசுகிறா, இவ பேர் வித்யான்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, யார்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஜானகி அம்மா, நான் உங்களை மீட் பண்ணணும், எந்த இடத்துல வந்து சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல என்னது எந்த இடத்துலையா, ஒன்றும் புரியலையே. சரி, வழக்கமாக வந்து சந்திக்கிற இடத்துல வந்து சந்திக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு லொக்கேஷனை வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து வந்துடுறேன், எனக்காக அங்கே வெயிட் பண்ணுறீங்களா சார், உங்ககிட்ட நான் மனசு விட்டு பேசணும் அப்படின்னு சொல்லும்போது, என்னது மனசு விட்டு பேசணுங்கிறாங்க, ஒருவேளை காதில் சொல்கிறதுக்காக இருக்குமோ, சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வாங்க நான் உங்களுக்காக காத்துட்ருக்கேன்னு கார்த்தியும் வந்து அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. யார்கிட்ட என்ன பேசிக்கிட்டு இருக்க, ஒன்றும் புரியலையே ஜானகி அம்மா வந்து கேட்குறாங்க. உடனே மாயா வந்து அதிரடியான திட்டத்தை வந்து சொல்கிறாங்க. பெரியம்மா, உங்களுக்கு முதல்ல வந்து பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் நம்ம அதை சொல்யூஷனை தேடி போகணும்னு அவசியம் இல்லை. பிரச்சனை வரத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து அவங்கள உண்டுல்லன்னு ஆக்கி அவங்கள சிக்க வைக்கிறது தான் இந்த மாயாவோட ஸ்டைல். அதனால தான் ஏற்கனவே ஆதாரம்லாம் இருக்கே, அதுவே தனத்துக்கிட்ட காட்டலான்னா அவள் நம்ப மாட்டாள். இப்போ புது வகையான ஒரு ஆதாரத்தை எடுக்க போகிறேன். அந்த ஆதாரத்தை நான் எல்லாரும் முன்னாடியும் காட்ட போகிறேன். கார்த்தி வந்து நல்லவங்கிற பிம்பத்தை வந்து உடைக்கணும். கார்த்தி பற்றின இருக்கிற ரகசியம்லாம் தெரிஞ்சால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையும் சரியாகும். அதே மாதிரி கதிர் வந்து அப்போ தான் கொஞ்சமாவது நல்லவங்கிற அளவுக்கு வந்து தனாவுக்கு புரிய வரும், கதிர் நல்லது தான் செஞ்சுருக்கான்னு. ஒவ்வொரு வாட்டியும் நான் வந்து பார்க்குறேன், கதிர் மாட்டுக்கு சோகமாக இருக்காப்புல, தனா வந்து கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டிக்கிட்டே இருக்காப்புல. கதிரும் பாவம் தானே. சரி, இதனால் வந்து ரகுராமுக்கு பிரச்சனை வந்துருச்சுன்னா கார்த்தி முதல்ல எப்படிப்பட்டவர்னு எல்லாரும் முன்னாடி நிரூபித்து காட்டுவோம். ஆதாரம் வேணுமே, அதுக்கு என்ன பண்ணுவேன்னு சொன்னோன்னா சைலண்ட்டாக அவங்க திட்டத்தை வந்து சொல்கிறாங்க. மாயா ஜமாச்சிட்ட போ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிக்கும்போது, ஆனால் உன்னை நேரடியாக பார்த்தா அவங்க எஸ்கேப் ஆகிடுவாங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் யோசிக்காமையா இருப்பேன், நிச்சயம் நான் வந்து வேறு லெவலில் வந்து ஆப்பு வைக்க போகிறேன், வாங்க நம்ம போகலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கதிர்கிட்டையும் வந்து ஐடியா வந்து சொல்லிடுறாங்க. கதிரையும் கூட்டிகிட்டு அங்கே போகலான் இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கார்த்தி வந்து யாருக்கும் தெரியாமல் வெளியில் போகலான் இருக்கிறப்ப எங்கடா போகிறேங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் வெளியே போகிறேன். டேய் பிரச்சனையில் மட்டும் சிக்கிடாத, அவ்வளோதான் சொல்லுவேன். இனிமேட்டு என்ன இருக்குது பிரச்சனையில் மாட்டுறதுக்கு, எனக்கு வெளியில் வேலை இருக்குது, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க. கார்த்தி அந்த லொக்கேஷனில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாயா ஆல்ரெடி வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக வந்து ஏகப்பட்ட கேமராலாம் எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கும் அந்த டிவைஸையும் எடுத்துகிட்டு போயிட்டு மாதம் வந்து அந்த இடத்துல வந்து வச்சிடுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கார்த்தி வந்துடுவாங்க. அவங்க பேசுகிறதெல்லாம் வீடியோவாக இங்கே எடுத்துருவேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஏகப்பட்ட பேரை வந்து வர சொல்லியிருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு பத்து பேர்கிட்ட வந்து வரிசையாக வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்தோன்னே ஜானகிக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. என்னது இவ்வளோ பேர் இருக்காங்களா? ஆமாம், இது மாதிரிலாம் திட்டம் போட்டால் தான் கார்த்தியை நம்ம ஏமாற்ற முடியும். அவன் யார் என்ன ஏதுன்னு முகத்திரையை இன்றைக்கே கிழிச்சாகணும், அதுக்காக நான் எந்த எல்லைக்கு வேணாலும் போக தயாராக இருக்கேங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இன்னொன்று, அந்த பொண்ணும் இவங்களும் பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் தூரத்துலேருந்து வீடியோ வேணால் எடுக்கலாம் தவிர ரெக்கார்ட் பண்ண முடியாதே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பேசுகிற விஷயம்லாம் அதுக்கு தான் அந்த பொண்ணுக்கிட்ட ஒரு மைக் கொடுத்துருக்கேன், அந்த மைக்கை வச்சு ஈஸியாக வந்து ரெக்கார்ட் பண்ணிடலாம், அவங்க பேசுகிறது எல்லாம் வந்து இங்கே ரெக்கார்ட் ஆகிடும், இது போதும் அப்படின்னு சொன்னோன்னே, சூப்பர்மா சூப்பர்மா, எனக்காக நீங்கள் இது மாதிரி பேசுகிறேன்னு ஒத்துக்கிட்டதுக்கு எனக்கு ரொம்ப நன்றிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ம ஜானகியும் ஒரு பக்கம் மாயாவும் வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரிம்மா நீ மாட்டுக்கு அங்கே நின்று பார்த்துக்கிட்டுரு, ஆனால் எங்களெல்லாம் திரும்பி திரும்பி இந்த பக்கம் பார்க்கக்கூடாது சரியா, அப்புறம் கார்த்திக் வந்து சந்தேகம் வந்துடும் சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அந்த ஒரு பொண்ணு மாட்டு நின்றுட்டு இருக்காங்க. பின்னாடி மட்டும் திரும்பி பார்க்காம இருந்தாலே போதும், அந்த பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நம்ம பார்த்துப்போம்.